ஓம் அகத்தீசாய நம. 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 சிவம் தொன்மையானவன். அப்படி என்றால் பழமையானவன். இந்த உலகம் தோன்றி எத்தனை லட்சம் கோடி ஆண்டுகள் என்று நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு தொன்மையானது உலகம். உலகம் என்று தோன்றியதோ அன்றே கடவுள் தோன்றினான். கடவுள் தோன்றும் போதே உலகம் தோன்றியது. இப்போ இப்போ இது கடவுள் தோற்றமாகாதவன். கடவுள் தோற்றமாகாதவன் யாருக்கும் புலப்படாது. புலப்படாதவனை பார்க்க புலப்படாது. இவன் தான் கடவுள் என்று சொல்லுவார்கள், சொல்லலாம் யூகமாக. ஆனால் அந்த யாரும் பார்த்து சொல்ல முடியாது. அது இலக்கணமில்லாதது. அப்பேற்பட்ட ஒரு தன்மை கடவுள் தன்மை. அதான் சிவபுராணம் தொன்மையானது. புராணம் என்பது தொன்மை என்று பொருள். தொன்மையான கடவுள், தொன்மையானவன் என்பதற்கு தான் அதை எடுத்துக்காட்டு. அடுத்து அப்பேற்பட்ட தலைவன் பெருமையை என்று சொல்வதாகும். கீர்த்தி புகழ். அந்த கீர்த்தி அவனுடைய பெருமையை பேசுவதா கீர்த்தி திரு அகவல் என்று மகான் மாணிக்கவாசகர். நாலு நாளை செவ்வாய் செவ்வாய்க்கிழமை போட்டி திரு அகவல். அப்புறம் ஒவ்வொரு வகுப்பாக இருக்கிறோம். தினமும் நாம் இங்கே கூடுகிறோம். ஏன் கூடுக கூடுகிறோம்? நித்த நித்தமும் தொடர்பு கொள்ள வேண்டும், திருவடியை பற்ற வேண்டும். கடவுள் ஒரே நாட்டம். பெரியோர்கள் ஆசி பெற வேண்டும், ஆசன் கடவுள் ஆசி பெற வேண்டும், ஜென்மத்தை கடைத்தேற்ற வேண்டும், மன அமைதி வேண்டும், சஞ்சலம் இருக்கக்கூடாது, நோய் கவலை இருக்கக்கூடாது, கவலையில்லா வாழ்க்கை இருக்க வேண்டும், நன்றாக பசிக்க வேண்டும். எந்த உணவு சாப்பிட்டாலும் ஜீரணமாக வேண்டும். இந்த உணவு சர்க்கரை தள்ளுபடி அது தள்ளுபடி, பால் கோவா சாப்பிடு, பாதாங்கீர் சாப்பிடு, பக்கடா சாப்பிடு, பஜ்ஜி சாப்பிடலாம், இப்படி எதை வேணாலும் சாப்பிடணும். தடையே இருக்கக்கூடாது. நாம் விருப்பமான உணவு சாப்பிடணும். இதெல்லாம் அப்போது தடையில்லாத வாழ்க்கை, நோய் இல்லாத வாழ்க்கை. ஜாப் சாப்பிடு, நல்ல சுவையான உணவு, அறுசுவையான உணவு கிடைக்கணும். ச நல்லா சாப்பிடணும். சாப்பிட்டாலும் ஜீரணமாக்கணும். நல்ல ஜீரணம், ஜீரண சக்தி இருக்கணும். பசிக்கணும், நல்ல ஜீரண சக்தி, உடல் ஆரோக்கியம் இருக்கணும். உடல் ஆரோக்கியம் இருக்குன்னு சொன்னால் இங்கே மன ஆரோக்கியம் இருக்குன்னு அர்த்தம். என்ன ஏன் அது ரத்த அழுத்தம் வந்தது? ரத்த அழுத்தம் ஏன் வந்ததுன்னு ரத்த அழுத்தம் வரும்போது மன உளைச்சல். மன உளைச்சல் காரணம் அல்லது வேறு எதுவும் காரணம் இருக்கலாம், நமக்கு தெரியாது, எங்களுக்கு அது பழக்கம் இல்லை. அப்போது மன ஆரோக்கியம் இருக்கணும். என்ன வேண்டும்னா கடவுள் பக் பக்தி இருக்கணும். பக்தி இல்லைன்னு சொன்னால் நிச்சயமாக அவர்களுக்கு மன சில ஆரோக்கியம் இருக்காது, கவலை இல்லாமல் இருக்க முடியாது. பக்தி இருக்க வேண்டும், அல்லது புண்ணியம் இருக்க வேண்டும். புண்ணியம் இருந்தாலும் மனசில் புண்ணியம் இருந்தால் என்ன, செல்வம் தான் பெருகும். புண்ணியம் இருந்தால் செல்வம் பெருகும். ஆனால் இது ஒரு இனம் புரியாத கவலை இருக்கும். ஆனால் பக்தி இருந்தால் இந்த கவலைங்கிற பேச்சே இருக்காது. ஆக பக்தி செலுத்துவதற்கு எப்படி எப்படி எந்த முறையில் பக்தி செலுத்துவது, எவ்வ எப்படி பக்தி செலுத்தினா கடவுள் ஆசி பெறலாம் என்பதெல்லாம் மகான்கள் பல வகையாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நாம் வந்து அன்பர் இது இன்று வந்து கீர்த்தி திருஅகவல் கிட்டத்தட்ட இரநூறு இரநூத்தி நாற்பது கவிக்கு கவியர்கள் இப்போ நான் படிக்கவில்லை. அது நாங்கள் படித்ததெல்லாம் ஞான நூல், இந்த தத்துவ நூல், சித்தர்கள் நூல். சித்தர்கள் நூல் படித்தவர்களாலே இந்த பக்தி நூலை நான் படிக்கவில்லை. படித்திருக்கிறோம். பக்தி என்பது சித்த எந்த நூலை தொட்டாலும் சரி, Siddhar மொழி நூல்தனை தொட்ட போதே சித்தரெல்லாம் ஒற்றனை சேர்ந்து கொள்வார்னார். எந்த நூலை படித்தாலும் கடவுள் ஆசி கிடைக்கும், ஞானிகள் ஆசி கிடைக்கும். ஆகவே அந்த நூல் தொடும்போதே அந்த நூலை தொட்டாவே ஞானிகள் வந்துடுவார்கள். மாணிக்க வாசகன் மாபெரும் யோகி, மாபெரும் தலைவன், மாபெரும் கடவுள். நூலை தொட்ட போதே மகான் இறங்கி மகான் அருள் செய்வார். ரொம்ப இனிமையான எந்த கருத்திலும் சொல்லும்போது அது ரொம்ப இனிமை இருக்கும். அவ்வளோ தூய ரொம்ப மென்மையான பாடுகள், கடினமே இருக்காது. மாதிரி மென்மையான சொற்கள் இருக்கும். திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசத்துக்கு உருக மாட்டார். அவ்வளவு இதயத்தை உள் மனசை தட்டி எழுப்பக்கூடியது. உள்ளம் உருகும், ஊனுருகும் சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட பாடலை அன்பு கீ கீர்த்தி திரு அகவல், அதை கீர்த்தி திரு அகவல், அந்த பாடலை கீர்த்தி திரு அகவலை பாரா படித்து பாராயணம் செய்திருக்கிறோம். இது நோக்கம் மாணிக்க வாசகன் அறிந்த அந்த கடவுள் இன்பத்தை நாமும் அடைய வேண்டும். ஆசான் மனமிகுந்து அருள் செய்திருக்கிறார். பெரியோர் தொன்மையானவனாகிய பரசிவத்தை பற்றி அவருடைய பெருமை கீர்த்தியை வெளியே சொல்லியிருக்கிறார். எப்போது அவர் அறிந்து கொண்டார் அதை? நம்மை போன்று அவரும் மனிதர் தான். ஆனால் நித்தமும் தியானம் செய்திருக்கிறார். நித்தியமும் தியானம் செய் தியானம் செய்ய நாட்கள் வீணாகாது. நாட்களை வீண வீண் செய்யாமல் அவர் தினமும் தொடர்பு கொண்டிருக்கிறார். அவரே சொல்லுவார், பொழுதினை பொய்யே இது பொய்யே பெருக்கி பொழுதினை சுருக்கின்றார். அம்மையே அப்பா, அற்புதமான சொல், இனிமையாக இருக்கும். திருவாசகம் படிக்கும்போது ரொம்ப இனிமையாக இருக்கும். அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே.
என் தந்தையே தாயே என்று அழைப்பது போல் தாயே தந்தையே என்று அழைப்பது. ஒப்பிலா மணியே, அந்த மணி என்பது ரசமணின்னு சொல்லுவோம். அது கண் குளிர்ச்சியாக இருக்கும், ஆனால் ஒளி மிகுதியாக இருக்கும். இந்த வெல்டு பண்ணிட்டு இருப்பார்கள். வெல்டு பண்ணும்போது பார்த்தா கிட்ட பார்க்க முடியாது. அதை விட நூறு கோடி பங்கு பெருசாக இருக்கும் அது மணி. ஒரு சின்ன ஒரு நாலு நாள் வட்டத்துக்கு அந்த மணி அவ்வளோ சுடராக இருக்கும். அதற்கு இடையான மணியே இல்லை, ஒளி சுடர். அந்த அதான் சொல்கிறோம் மாணிக்க ராமலிங்க சாமி மாணிக்க சுடர் வண்ண கொண்டே மாற்றறியாத செல்லும் பன்சும் பொன்னே மாணிக்க சுடர் வண்ண கொழுந்தே கூற்றறியாதவர் உள்ளத்து கோயில் இருந்து குடிகொண்ட கோடர். ஆக மாற்றறியாத செல்லும் பொன்னே மாணிக்க சுடர் வண்ண கொழுந்தே கூற்றறியாத உள்ளத்து கோயில் இருந்த குணப்பெருங்குன்றே வேற்றறியாத சிற்றம்பல கண்ணியை வெச்சையில் வல்ல ஒரு மெச்சும் இருந்தே சாற்றறியாதவன் சாத்துங்களைத்தாய் தனி நடராஜவன் சர்க்குருமுனினார். இங்கே அம்மையே.